உங்களுக்கு தெரியுமா, நிறைய நேரம் கார்ட்டூன் பார்க்குற குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. வணக்கம், நான் விஜி ராஜா. நான் இன்றைக்கி பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, கார்ட்டூன் அடிக்கடி பார்க்குற குழந்தைங்களுக்கு மூளையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான். கார்ட்டூன் அடிக்கடி பார்க்குற குழந்தைங்களுக்கு இமேஜினேஷன் வந்து குறைஞ்சி போய் உண்மையாகவே வெளியில் போய் விளையாடுற விளையாட்டில் ஆர்வம் குறைஞ்சி போயிடுங்க. இன்றைக்கி இருக்க குழந்தைங்க வந்து கார்ட்டூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நிறைய அடிக்ஷன் ஆயிட்டாங்க. இதனால் அவங்களோட பிரெயினு, அவங்களோட மனநிலை, அவங்களோட பிஹேவியர் இதெல்லாமே பாதிக்கப்படுறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. கார்ட்டூன் அடிக்ஷனால் மனநிலையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, நிறைய கவனக்குறைவு ஏற்படும், தூக்கம் குறைஞ்சி போயிடும், அந்த எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி குறைஞ்சிரும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பேரண்ட்ஸாக இருக்கிற நாம் கார்ட்டூன் பார்க்குற நேரத்தை தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம ஒரு ஸ்கெட்யூல் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாவது விஷயம், அதுக்கு பதிலாக அந்த நேரங்களில் ட்ராயிங் பண்ணுறதுக்கோ, இல்லை பசில்ஸ் வந்து விளையாடுறதுக்கோ, இல்லை வெளியில் கூப்பிட்டு போய் விளையாட வைக்கிறதுக்கோ, கதைகள் சொல்கிறதுக்கோ அந்த நேரங்களை நாம் யூஸ் பண்ண வைக்கலாம். மூணாவது விஷயம், நாமும் குழந்தைங்களோட சேர்ந்து கார்ட்டூன் பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். அதே நேரங்களில் என்ன மாதிரி கார்ட்டூனுக்கு அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த கார்ட்டூன்லேருந்து என்ன தகவல்களை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம். அதே நேரங்களில் நாம் ரியாலிட்டினா என்ன, இமேஜினேஷன்னா என்ன அப்படிங்கிறத வந்து குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். நாலாவது விஷயம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கார்ட்டூன் பார்க்குறதுக்கு நாம் அலோவ் பண்ணவே கூடாது. ஏன்னா கார்ட்டூனில் இருக்க கலர்ஸு, அதில் வர்ற ஸ்பீடு, அது எல்லாமே மூளைக்கு ட்ரெயினப் ஆகி அவங்க எல்லாமே வந்து எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறதுனால பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைஞ்சி போயிருங்க. யோசிச்சு பாருங்களேன், குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத்தை நாம் டெவலப் பண்ண வேண்டிய இடத்துல நாம் அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் கேரக்டர்ஸை வந்து நம்ம பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறதுனால அவங்களோட ஃபிசிக்கலாக, மென்டலாக எல்லா விஷயங்கள்லையும் பாதிக்கப்படுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.